Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஈவினிங் டீயோட சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க ஆனியன் வச்சு சூப்பரான இந்த ஸ்நாக்ஸை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க சட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை வந்து பீல் ஆஃப் பண்ணிக்கலாம். பீல் ஆஃப் பண்ணிவிட்டு காம்பு பகுதியை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை நறுக்கிறது தாங்க இதோட மெயினே. இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கிட்டு இதை வந்து குட்டி குட்டி ஸ்லைஸாக போட்டுடலாம். இதை வந்து குட்டியாக ரொம்ப குட்டியாக நறுக்கக்கூடாதுங்க. நான் பாருங்கள் நீள நீளமாக நீளவாக்கில் மெல்லிசாக நறுக்கிறேன்ல, இந்த மாதிரி நறுக்கிக்கணும். இதோட காம்பை நறுக்குனாதாங்க இது உதிரி உதிரியாக வரும். அதனால் காம்பை நல்லா நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி காம்பை எட்ஜை நறுக்கிக்கோங்க. மேலே டாப்லேயும் பாட்டத்துலேயும் நறுக்கிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ மெல்லிசாக போடுறீங்களோ அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரமே வெந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்கள் வெங்காயத்தை எந்த அளவுக்கு தின்னாக நறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. அதனால தான் இதை சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா தின்னாக நறுக்கிக்கோங்க. இதெல்லாத்தையும் நறுக்கிட்டு வெங்காயத்தை கை வச்சு இந்த மாதிரி உதிரி உதிரியாக உதுத்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து காம்பு பகுதியை நறுக்கி எடுத்தால் தான் இது வந்து நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ எல்லாத்தையும் நறுக்குனதுக்கப்புறமா இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே நல்லா உதிர்ந்து வந்துடும். நீங்கள் காம்பு பிரிச்சிட்டிங்கன்னா ஈஸியாகவே உதிர்ந்து வந்துருங்க. அதனால் காம்பு ஃபஸ்ட்டு நறுக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் உதுத்துட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுக்குரிய மிக்சிங்கை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் கடலை மாவு வந்து 3 கரண்டி எடுத்துருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அது வந்து ரொம்பவே பெருசாக இருந்தது, அதனால் இந்த ரேஷியோவில் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடலை மாவு 3 பங்குனா 1 பங்கு அரிசி மாவு. இது கூட 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி தழை குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்துக்கலாம். உதிரி உதிரியாக உதுத்து வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணுங்க. போட்டால் தாங்க கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கறதுனால கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணும். இது கூட 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. முதலையே தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். கை வச்சு நீங்கள் அழுத்த அழுத்து பிசைய பிசைய வெங்காயத்துலேருந்து கொஞ்சமாக தண்ணி விடல, அந்த தண்ணியிலேயே மாவு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும்.
அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இட்லி மாவு பதத்துக்கு பசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஆரம்பத்துலேயே தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கீங்கன்னு தெரியாது. அப்புறம் மாவு எக்ஸ்ட்ராவாக சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ நான் முதல்ல கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பசைஞ்சிட்டேன். அதுலேயே பாருங்கள், மாவு ஓரளவுக்கு நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு அழுத்தம் கொடுத்து பசைஞ்சுக்கோங்க. இதோட கரெக்டான பதம் எப்படி இருக்குன்னு சொல்லணுன்னா, நம்ம இட்லி மாவுலாம் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. வெங்காயம் எல்லாமே சேர்ந்து ஓரளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா பசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் கையில் எடுத்தேன்னா இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்கணும். உதிரியாக அப்படியே கீழே விழக்கூடாது தண்ணியாக. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருந்தால் தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். மொறு மொறுன்னு வராது, சீக்கிரமே சப்புன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பசைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால நான் வெறும் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்ததுன்னா கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்து செய்துக்கோங்க. இதை வந்து இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமாக செய்கிறோம். முதல்ல குழந்தைங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இதிலேருந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கையை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு ஒட்டாமல் வரும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் போடும்போது எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் இதை போட்ட உடனேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கடாய் கொள்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக போட வேண்டாம், ஓரளவுக்கு மெல்லிசாக போடுங்க. அப்போ தான் உள்ளக்க நல்லா வெந்து வரும். நீங்கள் ரொம்ப திக்காக போட்டுட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கும், உள்ளே வந்து வேகாமல் மாவு மாவாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக மெல்லிசாக போடுங்க. இது நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே மொறுமொறுன்னு சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டைம் சாப்பிட்றதுக்கு, அதுவும் டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி சட்டுன்னு வெறும் வெங்காயம் மட்டும் இருந்ததுன்னா கடகடன்னு செய்திடலாங்க. அந்த மாதிரி திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைனாலும் அவங்களுக்குமே செய்து கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸுங்க இது. டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் செய்து வச்சுருப்பாங்க. ரொம்பவே மொறுமொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டோட இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இதில் வந்து முதல்ல பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டு செய்திருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு காரம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால் வெறும் க்ரீன் சில்லி மட்டும் போட்டு செய்திருக்கேன். பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்ததுன்னா கொஞ்சமாக காரம் போட்டு செய்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக செய்து எடுத்துட்டோம். அதுவும் இதை செய்கிறதுக்கு வெங்காயம் நறுக்கிற டைம் மட்டும் தாங்க. மீதி டைமில் மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பராக செய்திடலாம். இப்போ பெரியவங்களுக்கு வந்து நான் கொஞ்சமாக சில்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. இது காரம் ரொம்ப சேர்த்தா அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால் காரம் சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. வெறும் சில்லி பவுட்ரு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது முதல்ல நம்ம பொரிச்சு எடுத்தோம்ல அதே மாதிரி தான் எண்ணெய் நல்லா சூடானோடனேயே கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
கை வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா மாவு எல்லாமே கரெக்டாக ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடும். நீங்கள் ஒவ்வொரு தடவை மாவு எடுக்கும் போதுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுங்க. அப்போ தான் வெங்காயமும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வருங்க. இல்லைன்னு வெங்காயம் மட்டும் அடியில் நின்றுடும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி கடாய் கொள்கிற அளவுக்கு நீங்கள் போட்டு எடுத்துருங்க. போட்ட உடனே திருப்பி போட வேண்டாம். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போடுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இதில் இன்னொரு டிப்ஸும் நான் சொல்கிறேன். சப்போஸ் இது நீங்கள் செய்து விற்றுட்டு கிறிஸ்பினஸ் போயிடுச்சு அப்படின்னா அதே எண்ணெயிலேயே திரும்ப ஒருக்கா நல்லா போட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிறிஸ்பியாக வந்துடுங்க. இதை வந்து ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கும் செய்து கொடுக்கலாம். இல்லை காய் எதுவுமே செய்யலை அப்படின்ற பட்சத்தில் இது கூட செய்து வச்சு சைடிஷாக சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். மெயினாக இதை டீ கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க டீயோட சாப்பிட்றதுக்கு. இந்த சூப்பரான ஸ்நாக்ஸை கடையில் வாங்காமல் நீங்களே உங்கள் வீட்டில் செய்து அசத்துங்க. இந்த மாதிரி டேஸ்டான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த டேஸ்டான ஆனியன் போண்டாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.